Vaishnavi ஆனந்தும் Latha யோகேஷும் வழங்கிய உலக இந்து செய்தி மடலாகும். அடுத்தபடியாக நாம் ஆலயம் அறிவோம் நிகழ்ச்சியை கேட்போம். ஆலயம் அறிவோமை தொடர்ந்து நாம் TR Ramesh அவர்களின் பெரிய புராண சொற்பொழிவை கேட்கிறோம். முதலில் நாம் ஆலயம் அறிவோம் தொடரை கேட்போம். இதோ பிரகநாயகி சத்யநாராயணன் பெங்களூரிலிருந்து கீழ்வேளூர் தலம் பற்றி பேசுகிறார்.
Alayam Arivom வழங்குவது Brahannayaki Sathyanarayanan. மின் உலாவிய சடையினர் விடையினர் மிளிர்தரும் அறவோடும் பன் உலாவிய மறை ஒலி நாவினர் கரை அணி கண்டத்தர் பொன் உலாவிய கொன்றை அம் தாரினர் புகழ்மிகு கீழ்வேளூர் உன் உலாவிய சிந்தையர் மேல்வினை ஓப்பிட வீடு ஆமே. திருஞான சம்பந்த திருவடி போற்றி. ஆலயம் அறிவோம் தொடரில் இன்று நமது யாத்திரையில் இடம்பெறுவது தேவார பாடல் பெற்ற திருத்தலமான கீழ்வேளூர் திருத்தலமாகும். இத்தலம் திருவாரூரிலிருந்து நாகப்பட்டினம் செல்லும் வழியில் 14 கிலோமீட்டர் தூரத்தில் அமைந்துள்ளது. வேலூர் என்ற பெயரில் பல தலங்கள் உள்ளன. கிழக்கே இந்த தலம் அமைந்துள்ளதால் கீழ்வேளூர் என்ற பெயரை பெற்றது. இறைவன் கேடிலியப்பர் அக்ஷயலிங்க சுவாமி, அம்மன் வனமுலை அம்மன் சுந்தர குஜாம்பாள். ஸ்தல விருட்சம் பத்ரி இலந்தை. தீர்த்தம் சரவண பொய்கை, அக்னி தீர்த்தம், சேஷ தீர்த்தம், பிரம்ம தீர்த்தம், சந்திர மற்றும் குபேர தீர்த்தங்கள். புராதனமான இந்த கோவிலை பற்றி ஏராளமான புராண வரலாறுகள் உண்டு. படைப்பு தெய்வமான பிரம்மா தனது படைப்பாற்றல் குறைவுபட்டதால் இங்கு வடக்கு கோபுர வாயிலின் எதிரே பிரம்ம தீர்த்தத்தை உருவாக்கி அதில் மூழ்கி அக்ஷயலிங்க சுவாமியை வேண்டி வழிபட்டார். உடனே அவருக்கு மீண்டும் படைக்கும் ஆற்றல் வந்தது. இங்கு அமைந்துள்ள திருமஞ்சன குளம் தோஷ நிவர்த்தியை ஏற்படுத்தும் குளமாகும். நிறுத்தி மூலையில் உள்ள இந்த குளத்தில் நீராடி இந்திரன் தன் சாபம் நீங்க பெற்றான். அக்னி தீர்த்தம் தெற்கு மூலையில் உள்ளது. இதில் நீராடினால் சர்ம வியாதிகள் நீங்கும் என்பது ஐதீகம். இன்னொரு புராண வரலாறும் உண்டு. சூரபத்மனை வதம் செய்த சுப்பிரமணியர் தனக்கு கொலையினால் ஏற்பட்ட பாவம் போவதற்காக சிவபிரானை வழிபட்டார். கொலை பாதகங்கள் வீரஹத்தி என்று அழைக்கப்படுகின்றன. அவற்றின் தொல்லையிலிருந்து விடுபட சிவபிரான் முருகனை நோக்கி, நீ பத்ரிவனம் எனப்படும் கீழ்வேளூர் சென்று எம்மை வழிபடுக என்று அருள் பாலித்தார். அப்படியே முருகபிரானும் கீழ்வேளூர் வந்தார். கோவிலின் முன்னால் தன் வேலாயுதத்தால் குத்த சரவண தீர்த்தம் என்ற குளம் உருவானது. அதில் நீராடி கெடிலியப்பர் என்னும் அக்ஷயலிங்க சுவாமியை அவர் வழிபடலானார். ஆனால் அப்போதும் வீரஹத்திகள் அவரை சூழ்ந்து தொல்லை கொடுத்தன.
அன்னை பராசக்தி முருகன் படும் கஷ்டத்தை கண்டு வீரகத்திகளின் மீது கோபம் கொண்டு அனைவரும் அஞ்சும்படியான கோர ரூபத்தை எடுத்தாள். கிழக்கு, மேற்கு, தெற்கு, வடக்கு ஆகிய 4 திசைகளுடன் ஆகாயத்தையும் சேர்த்து 5 இடங்களிலும் வட்டமாக பரவி நின்றாள். அஞ்சு வட்டத்து அம்மன் ஆகி முருகனின் தவத்திற்கு இடையூறு ஏற்படாத வண்ணம் காத்தாள். பார்வதியின் கோர உருவத்தை கண்ட வீரஹத்திகள் அஞ்சி ஓடின. தவம் முற்று பெறவே முருகபிரான் முன்னர் சிவன் காட்சியளித்து ஆசி வழங்கினார். அவரது நெற்றிக்கண் சுடரினால் வீரஹத்திகள் அழிந்தனர். நிலையாக இங்கிருந்து பக்தர்களுக்கு அருள் புரிவாயாக என்று சிவபிரானின் வாக்கை ஏற்று அம்மனும் அஞ்சு வட்டத்து அம்மன் என்ற பெயருடன் இங்கு நிலை பெற்று அனைவருக்கும் அருள்பாலிக்கலானாள். இந்த தலத்தை பற்றிய இன்னொரு வரலாறும் உண்டு. சிங்கத்வஜன் என்னும் ஒரு அசுரன் மணிக்கும் அரசன் காட்டில் வேட்டையாடி களைப்படைந்தான். தாகம் தணிப்பதற்காக ஒரு முனிவரது ஆசிரமம் சென்று ஆணவத்துடன் தண்ணீர் கொண்டு வருமாறு கத்தினான். தியானத்தில் இருந்த முனிவர் இதனால் கோபம் கொண்டு, கழுதை போல கத்தும் நீ ஒரு கழுதையாக கடவது என்று சபிக்க அவன் கழுதையானான். இன்னொரு அரசன் விந்திய மலையில் தவம் புரிந்த அகத்திய முனிவரை தரிசனம் செய்யும் சென்றோரை துன்புறுத்தி வந்தான். இதனால் அவனை அகத்தியர் கழுதையாகும்படி சாபித்தார். இந்த இரண்டு கழுதைகளையும் வணிகன் ஒருவன் துணி மூட்டைகளை சுமக்க பயன்படுத்தலானான். ஒரு நாள் இரு கழுதைகளும் அக்ஷயலிங்க கோவிலில் இருந்த பிரம்ம தீர்த்தத்தில் நீரை பருகின. உடனே அக்ஷயலிங்க சுவாமி அருளால் அவைகளுக்கு முந்தைய ஜென்ம நினைவுக்கு வர அவைகள் மனிதர் பேசும் மொழியில் பேச ஆரம்பித்தன. இவை பேசுவதைக் கண்ட வணிகன் அவற்றை விட்டு ஓடிவிட்டான். இரு கழுதைகளும் கோவிலை வலம் வந்தன. ஆடி மாதம் பௌர்ணமி முதல் சதுர்த்தி வரையில் பிரம்ம தீர்த்தத்தில் நீர் அருந்தினால் நீங்கள் மீண்டும் மனித உருவை அடைவீர்கள் என்று அசரீரி ஒன்று ஒலித்தது. அதன்படியே அவை நீர் அருந்த மனித வடிவத்தை பெற்றன. இன்னொரு வரலாற்றின்படி மார்க்கண்டேயர் நித்திய பூஜையை வழக்கம் போல தொடங்கினார். அப்போது பிரம்ம கற்பம் முடிந்து கடல் பொங்கி அண்டங்கள் அழிய ஆரம்பித்தன. என்றும் அழியாத தென் இலந்தை வனம் சென்று கீழ்வேளூர் கேடிலியை வணங்குவாயாக என்று அசரீரி ஒன்று ஒலித்தது.
அவரும் உடனே அக்ஷயலிங்க சுவாமியை வழிபட கீழ்வேளூர் வந்தார், வழிபட்டார். ஆகவே உலகம் அழியும் காலத்திலும் அழியாத தலம் கீழ்வேளூர் என்பது விளங்குகிறது. மூலவர் அக்ஷயலிங்க சுவாமி என்ற கேடிலியப்பர் ஸ்வயம்பு மூர்த்தி. அம்மன் வனமுலை அம்மன் என்றும் சுந்தர குஜாம்பாள் என்றும் அழைக்கப்படுகிறார். இங்குள்ள கோவிலில் 7 நிலை ராஜகோபுரம் உள்ளது. சந்நிதி கிழக்கு பார்த்து அமைந்துள்ளது. 2 பிரகாரங்கள் இங்கு உள்ளன. உள் பிரகாரத்தில் முருகன், பத்ரகாளி, நடராஜர், சோமாஸ்கந்தர், தட்சிணாமூர்த்தி, அகஸ்தியர், விஸ்வநாதர், கைலாசநாதர், பிரகதீஸ்வரர், அண்ணாமலையார், ஜம்புகேஸ்வரர் ஆகியோரின் சந்நிதிகள் உள்ளன. முருகப்பெருமானுக்கும் குபேரனுக்கும் தனித்தனியாக மிகப்பெரிய சந்நிதிகள் உள்ளன. இங்குள்ள விநாயகர் பத்ரி விநாயகர் என்ற திருநாமத்தை கொண்டுள்ளார். இங்குள்ள நடராஜர் இடது பாதத்தை ஊன்றி வலது பாதம் தூக்கிய நிலையில் 10 திருக்கரங்களுடன் அகத்திய முனிவருக்கு காட்சி அளித்து அருள் பாலிக்கிறார். கோச்செங்கணான் கட்டிய மாடக் கோவில்களில் இந்த கோவிலும் ஒன்று. இந்த தலத்தில் திருஞான சம்பந்தர் ஒரு பதிகமும் திருநாவுக்கரசர் ஒரு பதிகமும் பாடி அருளியுள்ளார். காலம் காலமாக லட்சக்கணக்கான பக்தர்களுக்கு அருள் பாலித்து வரும் கேடிலியப்பரும் வனமுலை அம்மளும் அனைவருக்கும் சர்வ மங்களத்தை தர Gnanamayam சார்பில் பிரார்த்திக்கின்றோம். நன்றி, வணக்கம்.